சென்னை விநாயகர் கரைக்கிறப்ப அவங்க வந்து பர்மிஷன் இல்லாம பண்ணதா சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க நிர்வாகிகள்.
என்ன பர்மிஷன் எல்லாம் வந்தாங்கன்னா எப்படின்னா விநாயகர் கொண்டு வந்திருப்பாங்க. விநாயகர் பந்தல்ல இருந்திருக்கும், அது போலீஸ்க்கு தெரியும். பந்தல்ல இருந்து விநாயகர் ஊர்வலமா வரும் பொழுது காவல்துறை அதிகாரி ஒருத்தர் அவரே அந்த வண்டியில் உட்கார்ந்திருக்காரு, அதுவும் காவல்துறைக்கு தெரியும். கரைக்கும் பொழுது யாரோ வந்தாங்க அப்படிங்கறது ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கன்னா காரணம், வெறும் வழக்குகள் போட்டு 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 மக்களிடம் அந்த எழுச்சியை குறைக்கணும் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழக அரசு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஒரு ஆண்டும் அதிகப்படியான விநாயகர், அதிகப்படியாக மக்கள், அதிகப்படியான ஊர்வலத்துல மக்களுக்கு இருக்கக்கூடிய எழுச்சி ஒரு ஒரு ஆண்டும் திமுக அரசினுடைய கனவுக்கு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது அடுத்த ஆண்டும் இன்னும் பெரிய எழுச்சியாக இன்னும் சிறப்பாக நடக்கத்தான் போகுது.
ஆனா சுங்க கட்டணம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, எல்லாரும் கோரிக்கை ஒன்று விட்டுருக்காங்க குறைக்கணும்னு சொல்லிட்டு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
எந்த சுங்க கட்டணம்?
சுங்க கட்டணம்,
டோல்கேட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்முடைய மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் ஒரு ஒரு ஆனுவல் பாஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம ரெண்டையுமே பார்க்கணும். அந்த ஆனுவல் பாஸை பொறுத்த வரைக்கும் அதை பயன்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது எல்லோருக்குமே அது இன்னைக்கு நம்ம கட்டக்கூடிய டோல் பா கேட் டோல்கேட் ரேட்டை விட அந்த பாஸ் வந்து இன்னும் நமக்கு வந்து சீப்பா வருது. அதனால மக்கள் அதை பார்க்கணும். அதே நேரத்துல டோல்கேட்டு சில இடத்துல உயர்த்தப்படுகின்ற அந்த ரேட்டு வந்து அளவுக்கு அதிகமா இருக்குன்னு மக்கள் நினைச்சாங்கன்னா தயவு செஞ்சு எங்க கவனத்துக்கு கொண்டு வாங்க, தலைவர்கள் கவனத்துக்கு கொண்டு வாங்க. எத்தனையோ இடத்துல ரிவர்ஸ் பண்ணிருக்கோம். ஏன்னா எல்லா இடத்துலயும் ரூல் இருக்கு. செவன் இயர்ஸ்க்கு ஒரு ரூல் வச்சிருக்காங்க, இன்க்ரீஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் ஒரு ரூல் வச்சிருக்காங்க. அப்படி ஏதாவது இல்ல இந்த ரேட் முடிஞ்சிருச்சு, காலாவதி ஆகிருச்சு, அதுக்கப்புறம் வசூல் பண்றாங்க, அதுக்கப்புறம் ஏற்றிருக்காங்கன்னா தயவு செஞ்சு நம்முடைய கட்சியினுடைய கவனத்துக்கு கொண்டு வாங்க, நாங்கள் அமைச்சர் எடுத்து.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஒருங்கிணைந்த அதிமுக வந்துருமா சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள
இது நீங்க அண்ணா திமுக அவங்க தாங்க நான் கேட்கணும்.
சார் உங்க
ஆனா நல்ல வலிமையான என்டிஏ இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை.
ஆனா உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் இன்னைக்கு கொடுத்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தளவுக்கு டிசம்பர் மாதத்துலதான் இந்த இறுதி முடிவு.
அண்ணா அண்ணா டிடிவி அண்ணா வந்து மிக முக்கியமான தலைவருங்கண்ணா, மிக ஒரு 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 ஆற்றல் மிகுந்த தலைவர். அவருக்கென்று பெரும் ஒரு இளைஞர் படை, ஒரு பெரும் ஒரு படை இருக்கிறாங்க தமிழகம் முழுவதுமே. ஒரு நல்ல ஒரு அரசியல்வாதி, நெருங்கிய நண்பரும் கூட. அதனால என்னை பொறுத்தவரை எனக்கு நிச்சயம் ஆனா சீட்டே வேண்டாம், பிரதமருக்காக வர்றேன். நான் உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. எல்லாருமே என்ன கேட்பாங்க, நாங்க எங்க நிக்கணும், எத்தனை சீட்டு எங்களுக்கு கொடுப்பீங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அண்ணன் டிடிவி அவர்கள் எனக்கு சீட்டே வேண்டாம், நாங்க எந்த வாக்கும் சிதறாம மோடி ஐயாவை மூன்றாவது முறையாக பிரதமராக கொண்டு வருவதற்கு உழைப்போம். நாம தான் சொன்னோம், இல்லைங்க அண்ணா, என்னங்கண்ணா நீங்க நிக்காம இருந்தா எப்படிங்க அண்ணா நிக்கணும், கட்சி நிக்கணும். அதன் பிறகு வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அண்ணன் டிடிவி அவர்களுடைய கட்சி நின்னாங்க. அதிலும் குறிப்பாக டிடிவி அண்ணன் அவர்கள் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க எம்பி எலெக்ஷன் எப்ப நின்னாங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி நின்னாங்க. ஆனாலும் டிடி அவர்கள் இல்ல மோடி அவர்கள் வந்து மூன்றாவது முறையாக மோடி ஐயா பிரதமராக வரும் பொழுது நாங்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க, என்டிஏனுடைய தலைவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கிணங்க தான் டிடிவி அண்ணனே கடைசி நேரத்துல நானும் போட்டி போறேன்னு அண்ணன் களத்துல நின்னாங்க. அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, டிடிவி அண்ணனை பொறுத்தவரை மிக விசாலமான பார்வை இருக்கிறவங்க, நெடுந்தூரம் பார்க்கக்கூடியவங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தினுடைய ஆபத்து என்ன அப்படிங்கிறது அண்ணனுக்கு தெரியும். அதனால ரொம்ப ரொம்ப மெச்சூர்டு பொலிட்டீஷியன் தான், ரொம்ப ஒரு ஜென்டில்மேன் பொலிட்டீஷியன், நல்ல முடிவெடுப்பார். அதை பத்தி யாரும் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்கண்ணா.
லாஸ்ட் கொஸ்டின், எம்பி சசிகாந்த் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து மூன்றாவது நாளாக உண்ணாவிரதத்தில் இருக்கார். நாலாவது நாள் இறுதி கேள்வி. நாலாவது நாள் உண்ணாவிரதத்தில் இருக்காரு. என்ன காரணம்னா மத்திய அரசு நிதி கொடுக்கல, நிதியை கொடு, கல்விக்கான நிதியை கொடுக்கணும்னு சொல்லி இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஆனா நான் வந்து அவங்க மாநில தலைவர் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் சொல்றாங்க, இது அனுமதி பெறாம நடத்தக்கூடிய உண்ணாவிரத போராட்டம். அடுத்தது இரண்டாவது, ராகுல் காந்தி அவர்களுடைய யாத்திரையை சிதைப்பதற்காக நடத்தக்கூடிய உண்ணாவிரத போராட்டம்னு தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சொல்றாங்க. அதே நேரத்துல கர்நாடகால தர்மஸ்தலால பல பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்கு. அதிலும் அங்க இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள் எல்லாம் சொல்றாங்க, தமிழ்நாட்டினுடைய சில அரசியல்வாதிகள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த சில அரசியல்வாதிகளுடைய தொடர்பு இருக்குங்கிறாங்க. அதனால் நீங்க கூட்டி கழிச்சு பாத்துக்குங்க. அதனால் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரே இதை எதிர்த்து பேசும் பொழுது இதை பத்தி நான் கருத்து சொன்னா நல்லா இருக்குமாங்கண்ணா?
திமுக தான் எதிர்னு விஜய் சொல்லியிருக்காரு.
நன்றிங்கண்ணா. பார்க்கிறேங்க தலைவா.